வணக்கம் என் நாரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. என்னைய பார்த்தா இந்த ரெண்டு நாதாரி சிறுக்கிகளுக்கும் கேனக்கிரிக்கை மாதிரி தெரியுதுன்னு நினைக்கிறேன். இவளுக பண்ணுற வேலைத்தனம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இவளுக வந்து நேற்று நைட்டே நினச்சேன், சுமி என்னை எதுக்கு பற்றி பற்றி விடுறா, வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டேங்கிறா, ஒருத்தன் பேரை சொன்னால் சிரிக்கிறா, அது ஒருவேளை உண்மையாக இருக்குமோ பொய்யா இருக்குமோ அப்படின்னு சொல்லி நானே டவுட்டில் இருந்தேன். ஆனால் அது உண்மைங்கிறத நேற்று எனக்கு என்னுடைய சகோதரிகள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டாங்க. இவ ஒரு பாட்டு போட்டிருக்கா. என்ன பாட்டு? நீயும் என்னை தொடர்ந்தால் இந்த ஜென்மம் தொடருமே, நீயும் என்னை விட்டு பிரிந்தால் இந்த ஜென்மம் முடியுமே, கண்ணதாசன் கூட பிரம்மன் தான் உன்னை கண்டதாலே அப்படின்னு சொல்லி ஒரு வரியை போட்டு, அவன் யாரு இந்த சுகைல் சுகைல்னு சொல்லி சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவன் பேர் வந்து சுகைல் கிடையாது, சுஹைர் அகமது அவன் பேர். அதுக்கு இந்த அம்மா ரிப்ளை கீழே, என்னுடைய முதல் உறவும் நீதான், என்னுடைய கடைசி உறவும் நீதான், I love you மாமா. எப்படி இவங்க ரிப்ளை சுமி அபிஷியல்லேருந்து இந்த அம்மாவுடைய ஷார்ட்ஸுக்கு ரிப்ளை போட்டு அவன் கமெண்ட் போட்டிருக்கேன், அதுக்கு ரிப்ளை கமெண்ட் இந்த அம்மா போட்டிருக்கு. நீ இல்லைன்னா நான் பிரிஞ்சா நான் வந்து செத்துருவேன், நான் தான் உனக்கு கடைசி உறவும் நீ தான், முதல் உறவும் நீ தான் சொல்லி ஒரு கமெண்ட் I love you மாமா அப்படின்னு சொல்லி போட்டு இவங்க வந்து இவங்களுடைய பதிலை சொல்லியிருக்காங்க. நான் கூட வந்து இதெல்லாம் விளையாட்டுத்தனமாக நினச்சேங்க. ஒன்று சொல்லவா, எனக்கு இப்போதைக்கு இவ ஒரு பக்கம் இவ பண்ணுறது ஒரு எகத்தாளத்தில் பண்ணுறா, ஒரு பகுமானத்தில் பண்ணுறா. யார்? சுமிங்கிறவ. இவ இங்கிட்ட ஒருத்தி இருக்கா பார்த்தீங்களா, சூர்யாங்கிறவ. இவ அகம்பாவத்தில் இருக்கா. என்ன எங்கே போனாலும் இவனுக்கு வந்து இருக்க இடம் கிடையாது, நம்மளை தான் தேடி வரணும். அதுக்கு தகுந்த மாதிரி நேற்று நானும் அசிங்கப்பட்டேன். லைவில் உட்காந்துக்கிட்டு குற்றாலத்துக்கு போவோம் வாங்கன்னு கூப்பிட்டதுக்கு வரலை. எவனும் எந்த பதிலும் சொல்லலை, என் மகனும் சொல்லலை, இவளும் சொல்லலை, சுமியும் சொல்லலை. இனிமேல் அவளையெல்லாம் என் பொண்டாட்டின்னு சொல்கிறதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. ஏன்னா அவள் என்னைக்கு வந்து இந்த இவனுக்கு போய் லவ் யூன்னு சொல்லி மாமான்னு சொல்லி மெசேஜ் போட்டாலோ, முதல் உறவும் நீ தான், கடைசி உறவும் நீயா தானே, அப்போ இடையில நாங்கள்லாம் யார்? இருபத்தஞ்சி வருஷமாக உனக்கு குடும்பம் நடத்தி உனக்கு மூணு பிள்ளை கொடுத்து உங்களுக்கு வீடு எழுதி கொடுத்தவன் நான் யார்? ஆ தெருவில் போகிறவனா? இல்லை நான் கேட்குறேன், நீங்கள் சொல்கிறீங்க சுமி அக்கா பாவம், அக்கா கூடவே இருங்க, அவங்க கூட உங்கள் குடும்பத்தோட குதூகலமாக சந்தோஷமாக இருந்தால் எங்களுக்கு பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது சொல்கிறீங்கல்ல, ஏதாவது சொல்கிற மாதிரி நடக்குதா? ஒன்றுமே கிடையாது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் அந்த எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துட்டேன். இந்தருங்க, நேற்று கொண்டு போன ஸ்டாண்டு, இந்த என் ட்ரெஸ்ஸு, நேற்று எடுத்த ட்ரெஸ்ஸு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். என் மாத்திரை கீத்திரை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதில் ஒரு சட்டையை போட்டேன். நான் என்ன சொல்ல வர்றேன்னா, ஒரு போக்குக்கு இடம் இருக்குன்னு நினச்சி சொல்லி நினச்சிதான் நான் இருந்தேன். சரி ரைட்டு, நம்ம குடும்பம் இருக்குது, என்னன்னாலும் சூர்யா கிட்ட பிரச்சனை பண்ணால் நம்ம அங்கே போனால் நம்மளை வந்து தொடர்ந்து நம்மளை அவங்க என்னைய தொடர்ந்து வச்சுக்கிற ஐடியாவே இல்லை, என்னைய பற்றி விடுற ஐடியாவில் தான் இருக்காங்க. ஏன்னா இடைஞ்சல் நான் தானே அந்த வீட்டில் இருந்தேன்னு வைங்க, இவன் என்ன பண்ணுறா ஏது பண்ணுறா. இப்போ நானே லைவ் போட்டேன் நைட்டு பத்து மணிக்கு, பார்த்தீங்கன்னா இவ போயிட்டா மாடிக்கு, எங்கே பேசுனா என்ன பேசுனான்னு எனக்கு தெரியாது. ஆனால் கீழே இறங்கி வரும்போது அப்படியே கல்லு கேமோட வர்றா.
என்ன பண்ண, யாருக்கிட்ட பேசுனேன்டா? இல்லை நான் விளாண்டுக்கிட்டு இருந்தேன். அது ஒரு நிமிஷத்தில் நம்மளால் மாற்ற முடியாதா? வாட்ஸ்அப்லேயோ இல்லை ஃபோன்லேயோ பேசிட்டு கீழே படிக்கட்டுலேருந்து இறங்கும் போது கேமுக்குள்ளே போய் கல் கேமை வச்சுக்கிட்டு அப்படியே விளையாடுற மாதிரி ஆக்டிங் பண்ணிட்டு வர தெரியாதா? நாங்கள் என்ன எங்கள் காதலேயே பூ சுற்றுறீங்களா? நாங்கள் ஊர் உலகத்துக்கே பூ சுற்றுனுவீங்க, நான் உலகத்துக்கே காது குத்துறவன். நானே ஒரு எப்படி கிரிமினல் மாதிரி என்கிட்டயே வந்துக்கிட்டு கல்லு கேம் விளாண்டேன், யாருக்கிட்டையுமே பேசலை. ஏன்னா நான் வந்து அந்த பத்து டு பதினொன்றுனா ஒன் ஹவர் நான் ஸ்டாப்பாக லைவ் போடுவேங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். எந்திரிச்சு போய் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு பார்க்க மாட்டேன். கேட்டால் வந்து பேரனை நான் தூங்க வைக்க போனேன், நான் படுக்க தூங்க வச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் ஹோட்டலுக்கு போயிட்டாங்க, இப்போ பிள்ளையும் மகனும் மருமகளும் அப்படின்னு சொன்னால் எதுவுமே நம்புகிற மாதிரி நடக்கிறது இல்லை. ரெண்டாவது, நாங்கள் இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை. நல்லா கணிச்சிட்டேன். இதை வந்து சாதகமாக பயன்படுத்தி நானும் சரி நைட்டு எப்படியாவது சூர்யா கிட்ட பேசி திருப்பி நம்ம சூர்யா வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு கூட ஒரு பிளான் போட்டேன். இந்த பக்கம் பார்த்தா அது அதை விட இங்கே பிரச்சனை வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு. இது கடிக்குது. என்னன்னா, நேற்று நீ என் காலையில் வந்து என்னை வந்து தலைப்பில் சூர்யா என்கிற வேசி அப்படின்னு சொல்லி நீ வச்ச, நீ தலைப்பை மாற்று அப்படின்டா. சரின்னு சொல்லி நானும் தலைப்பை மாற்றிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சரி தலைப்பை மாற்றிட்டேப்பா, இப்போ என்னப்பா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டால், தலைப்பை மாற்றினா மாத்திரம் பண்ணாது, அந்த வீடியோக்குள்ளே நிறையா விஷயம் நீ பேசியிருக்க, யாரோ பின்னால் பட்டன் போடுறாங்கன்னு நினைக்கிறேன், அது மாத்திரம் நல்லா தெரியுது, அவளை தூண்டி விடுறாங்க. சரி தலைப்பை மாற்றியாச்சு. ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். நான் வெக்கத்தை விட்டு தான் பேசுவேன். ஐயா எனக்கெல்லாம் அந்த ஒளிவு மறைவுலாம் கிடையாது. இந்தா உடனே இந்தா ஒரே நாளில் சூர்யா வீட்டுக்கு போகிறதுக்கு தவறேன், ஒரே நாளில் வந்து இந்தா அவங்க சண்டை முடிச்சு போச்சு, இவனுக்கு எங்கே போனாலும் கவட்டையே கதின்னு கிடப்பேன், குணா கோகை தான் இவனுக்கு வந்து தஞ்சம். இந்த பேச்செல்லாம் பேசாதீங்க. எனக்கு என் வீட்டில் மரியாதை இல்லை. நான் சரின்னு சொல்லி அங்கே போகிறதுக்கு பிளானை போட்டேன். அவகிட்டையும் போனை போட்டு பேசினேன். தலைப்பை மாற்ற சொன்னான். சரின்னு சொல்லி தலைப்பை மாற்றினேன். அரை மணி நேரம் ஆச்சு. எப்பா நான் என்னப்பா பண்ணேன், கிளம்பவா வரவா அப்படின்றதுக்கு வீடியோவே ப்ரைவேட் பண்ணு, நீ தலைப்பை மாற்றினா உள்ளுக்குள்ளே நீ நிறைய விஷயம் பேசியிருக்க, என்னைய பற்றி பத்து பாட்டிலு திருப்பூரில் வந்து அஞ்சுக்கும் பத்துக்கும் ஒதுங்கினவ, மூத்திரச்சந்திலையும் முட்டுச்சந்திலையும் ஒதுங்கினவன்னு சொல்லியிருக்க, இது போக வந்து சிங்கப்பூர் ஐட்டம் இருக்க, ஐயா பத்து என்னமோ நிறைய விஷயம் சொன்னான், இவ்வளோ விஷயம் நீ இதில் பேசியிருக்க, அதனால அந்த வீடியோவே ப்ரைவேட் பண்ணு அப்படின்டா. நான் சொன்னேன், இதெல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்த விஷயம் தானே, என்னமோ புதுசாக நான் மாத்திரம் நீயே போய் ஒரு சேனலில் சக்கிலா மாட்டையே போய் பேட்டி கொடுத்துருக்க, நீ வந்து பத்து பாட்டில் விட்டாங்க இருபது பாட்டில் விட்டாங்கன்னு, அதுலேருந்து தான் உனக்கு பத்து பாட்டிலுங்கிற பேரே வந்துச்சு. இதுக்கும் நான் வீடியோவில் பேசுனதுக்கு என்ன சம்பந்தம்? அப்புறம் வர்றா, உன் குடும்பமே உன்னை ஏற்றுக்கிறல, நீ குற்றாலம் கூட்டு போறேன்னு சொல்கிற, உன் குடும்பம் உன்னை மதிக்கலை, அப்படி இருக்கும்போது மதிக்காத குடும்பத்தில் இருந்துக்கிட்டு உனக்கு எதுக்கு இவ்வளவு பகுமானம், உனக்கு எதுக்கு இவ்வளவு வீராப்பு, கடைசி கட்டத்தில் நீ என்கிட்ட தானே வந்தாகணும். ஒம்பது மணி லைவ்ல வரைக்கும் ஒரு மாதிரி பேசினா சூர்யாங்கிறவ, சரி எனக்கும் உடம்பு சரியில்லை, குறுக்கெல்லாம் ஒடிஞ்சு போச்சு, காலில் அடிபட்டிருக்கு, பின்னால் பெடெக்ஸில் அடி, என்னால் நடக்க முடியலை, நான் ஒன்றுமே சாப்பிடலை, குளுக்கோஸ் தண்ணியை குடிச்சுக்கிட்டு நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படிலாம் உங்கள்கிட்ட சொன்னார்ல, லைவ்ல பேசினார்ல, அதை பார்த்துட்டு தானே நான் இறக்கப்பட்டுட்டு சரி ரைட்டு நம்ம போய் என்ன ஏதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவளையும் பகைச்சிக்கிட்டு இவளையும் பகைச்சிக்கிட்டு நான் ஏன் வாழணும்? சரி, இவள் தான் சரியில்லை, சுமி வீட்டுக்கு போய் தெரிஞ்சு போச்சு, என்னை வீட்டோட சேர்த்துக்கிற மாட்டாங்க, இனிமே பழைய சுமி இல்லை, அதோடைய ஆக்டிவிட்டிஸ் பூரா மாறிடுச்சு. சுகையிலுன்னு சொன்னால் சிரிக்கிறதும், சுகையிலுன்னு சொன்னால் வெக்கப்படுறதும், போய் போய் வந்து அங்கிட்டு அங்கிட்டு ஃபோனில் ஃபோனில் என்கிட்ட நான் நல்லா சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இவன் இந்த ஃபோனில் செலவழிக்கிற நேரத்தை வீட்டுக்காக ஒரு பத்து நிமிஷம் செலவு பண்ணால் அந்த வீடு சொர்க்கமாக இருக்கும். நானும் சொல்கிறேன், அந்த ஹாலில் அடுப்படியை ஹாலில் பூரா வந்து ஒட்டை அடித்து வச்சுருந்தால நேராக அடுப்படியை போய் பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் காட்ட சொல்லுங்கள். பூரா நூலாம்படை, பா பெட்ரூமில் பார்த்தா நூலாம்படை ஃபுல்லாக வந்து ஏதோ பாலடைஞ்ச பங்களா மாதிரி கிடக்கு. ஒரு சமைக்கிற இடம் எப்படி இருக்கணும், கோவில் மாதிரி இருக்கணும். நான் அன்னைக்காவது அடுப்பை தான் காட்டினேன், ஸ்டவ் அடுப்பு, அந்த பாத்திரம் பண்ட வைக்கிற இடம், அதை மாத்திரம் தான் காட்டினேன், மேலே காட்டலை. நேற்று யதார்த்தமாக தண்ணி குடிக்கிறதுக்காக அப்படியே அண்ணாக்கு அப்படின்னு மேலே செம்போட துடி தூக்கி இப்படி குடிக்கிறதுக்கு இப்படின்னு பார்க்குறேன், ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒட்டுறங்க, சுத்தம் இல்லை. வீடை வந்து ஒரு பத்து நிமிஷம் செலவு பண்ணி க்ளீன் பண்ணுறதை விட உனக்கு என்ன வேலை? அதை விட்டுவிட்டு இந்த சுகையிலுங்கிறவன்ட்ட போய் பேசணும், கல்லு கேம் விளாடணும், இதுதான் உனக்கா? நான் கூட நைட்டு நினச்சேன், சரி நம்மளுக்காக தோசையெல்லாம் சுட்டு கொடுத்துருக்கா, குழம்பு வச்சிருக்கா, சாம்பார் இருக்கு, எல்லாம் வச்சு சாப்பிட்டு சரி நிம்மதியாக தூங்கலாம் படுத்து அப்படின்னு நினச்சா எப்போ கிளம்ப போகிறீங்க? அதுதான் அவ கூட போறேன்ட்டீங்கல்ல, இனிமேல் உங்களுக்கு இந்த வீட்டில் இடம் இல்லை, நீங்கள் இங்கே இருந்தாலும் உங்களுக்கு தூங்குறதுக்கு இடம் இல்லை. அவ தான் சொன்னான், இங்கே நீங்கள் வேணால் கட்டிலில் படுத்துக்கங்க நான் முத, அப்புறம் லைவ் முடிஞ்ச உடனே கடைசியாக மா மாற்றிட்டா, நீங்கள் வந்து கீழே படுத்துக்கிறீங்களா, நான் தலானியை போட்டு பெட்ஷீட்டை விரித்து தரவா, உங்களுக்கு தான் இந்த மெத்த கல் மாதிரி இருக்குல்ல, ஏசி இல்லையில ஹாலில் படுங்க அப்படிங்கிறா. சரிப்பா கொசுபத்தி இருக்காப்பா, குட் நைட் இருக்காப்பா அப்படிங்கிறேன். இல்லை, ஒரு குட் நைட் தான் இருக்குது, நாங்கள் அதை பெட்ரூமில் போட்டுருவோம் அப்படிங்கிறேன். அப்போ ஹாலில் நான் கொசுக்கடியில் தான் படுக்கணும். ஆக என்னைய வந்து வீட்டுக்குள்ளே சேர்க்கறதுக்கு ஐடியா கிடையாது. இன்னொரு விஷயம், ஒரு ட்விஸ்ட்டு உங்களுக்கு நான் வச்சுருக்கேன், அதை நான் சொல்கிறேன், அதை இப்போ சொல்ல மாட்டேன், வெயிட் பண்ணுங்கள். இந்த காயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே ஏற்பட்ட காயம், இங்கே ஏற்பட்ட காயம், இதுக்கெல்லாம் மருந்து போடுறதுக்கு ஒரு ஆள் வருது. அது யாருங்கிறத உங்களுக்கு சஸ்பென்ஸாக வைக்கிறேன். ஏன்னா உடனே சொல்லிட்டா எல்லாமே வந்து முடிஞ்சு போயிடும். இவளுக்கு ரெண்டு பேருக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு மூணாவதாக ஒன்று புதுசாக ஒன்று நான் வந்து கொண்டு வர போகிறேன். அது என் அத்தை பிள்ளை, கல்யாணம் ஆகி இப்போ ஒரு கணவனை இழந்து ச இளையாங்குடியில் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கிட்ட என்ன பேசலை நான். என் மைண்டில் ஒரு தாட் ஓடுது. ஏன்னா இனிமேல் நான் வந்து இங்கேயும் போய் இருக்க போகிறதில்ல, அங்கேயும் இருக்க போகிறதில்ல. அவளும் சரியில்லை, இவளும் சரியில்லை. நான் எங்கள் அம்மா வீடை தான் ரெடி பண்ண போகிறேன். ஏன்னா கடைசி கட்ட நடவடிக்கை அதுதான், வேறு வழி இல்லை. எங்கள் அம்மா வீட்டை வந்து க்ளீன் பண்ணி வெள்ளை அடித்து பெயிண்ட் அடித்து இங்கே ஒரு ஏசியை போட்டு கொஞ்சம் ஜாமான் செட்டு வாங்கி போட்டு வாஷிங் மிஷின் ரெண்டு மிஷின் கிடக்கல சூர்யா வீட்டில், அவகிட்ட சொல்லி அந்த ஒரு மிஷின் புதுசாக வச்சுக்கிறட்டும், பழைய மிஷினை எனக்கு கொடுக்க சொல்லுங்கள், நானே துவைச்சு நானே எல்லாம் அலசி நானே போட்டுக்கிறேன். அதே மாதிரி ஸ்டவ் ரெண்டு வச்சுருக்கா, ஒரு ஸ்டவ்வை கொடுக்க சொல்லுங்கள். ஒரு ஆளுக்கு சமைக்கிறதுக்கு ஐம்பது பாத்திரம் தேவையில்லை, பாதி பாத்திரத்தை எனக்கு தர சொல்லுங்க. மன்னிப்புங்கிறது அவள் கேட்குற மாதிரி தெரியலை. காலையில் அவள் தான் சண்டை போட்டா, அவள் தான் பிரச்சனையை உண்டு பண்ணா. நான் வக்கீலுக்கு கடைசியாக இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
வக்கீலு காலையிலே ஃபோன் பண்ணிட்டார், இன்றைக்கி நீங்கள் கிளம்பி வர்றீங்களா, வாங்க, ஒரு ஒரு மணி போல் வாங்க, மத்தியானம் அந்த லஞ்ச் டயத்தை ஒட்டி என்னங்கிறது உங்கள் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு ஃபைனல் பண்ணிடுவோம், ஃபைசல் பேசிடுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டார். அதுக்கும் ஒரு வழி. இப்போ இவ தான் வரணும். இனிமேல் நான் இந்த நான் நேற்று சொன்ன மாதிரி சரி பாவம் இறக்கப்படுவோம், குளுக்கோஸ் தண்ணியை குடிச்சிக்கிட்டு இருக்காளே, உடம்பு சரியில்லாதவளே, அடிபட்டவளே, சரி நம்ம இல்லைன்னா அவள் வந்து தற்கொலை பண்ணிக்கிடுவாளோ, நம்ம இல்லைன்னா கையை எடுத்துக்கிடுவாளோ, தொங்கிடுவாளோ, எதுவுமே நடக்காது. அவள் அந்த மைண்ட் செட்லேயே இல்லை. சூர்யாவை பொறுத்த வரைக்கும் யாரோ பின்னால் இருந்து அவளுக்கு நல்லா ஸ்க்ரூ போடுறாங்கங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு. அவனுக்கு இடம் இல்லை, அவன் பொண்டாட்டி சரியில்லை, திருப்பி பழைய மாதிரி சுமி இருக்குன்னு நினச்சி அவன் போனான். ஆனால் அங்கே எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. அதனால செவத்தில் அடித்த பந்து மாதிரி உன்னைய தேடி தான் வருவேன், நைட்டுக்குள்ளே உனக்கு ஃபோன் பண்ணுறானா இல்லையான்னு பாருன்னு சொல்லி எவ்வளோ சொல்லியிருக்கா. அதுக்கு தகுந்த மாதிரி நான் எவ்வளோ எவ்வளோன்னு சொன்னது யாரும் வந்து மனசை புண்படுத்துகிற மாதிரி நினைக்காதீங்க. குடும்பம் கலைச்சவளுகளை நான் யாரையுமே குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை. குடும்பம் கலைச்சவ எவ்வளோ ஒருத்தி இருந்துக்கிட்டு களைச்சி விட்டுக்கிட்டு இருக்கா. அவனுக்கு இடம் இல்லை, இங்கே தான் வருவேன், செவத்தில் அடித்த பந்து மாதிரி நீ பாட்டுக்கு இரு, அவன் வந்தான்னா அவனை சேர்த்துக்கிறாத வீட்டில் அப்படின்னு சொல்லி யாரோ சொல்லியிருக்காங்க. எனக்கு எதுக்கு பொல்லாப்பு, நான் தன்மானத்தோடு வாழ்கிறேன், வாழ போகிறேன். இது வரைக்கும் எப்படியோ சூடு சொரணை இல்லாமல் வாழ்ந்துட்டேன். இவனால் எனக்கு வந்த பேர் கெட்ட பேர் தான். புரோக்கரு, மாமா பையன், கூட்டி கொடுத்தவன், விளக்கு பிடிச்சவன், மதர் லைட்டு, எம்புட்டோ பேரை வாங்கிட்டேன். இனிமேலாவது இருக்கிற குறை காலத்துலையாவது நல்ல பேரை வாங்கிட்டு நல்லா இருக்கணும்னா எங்கள் அம்மா வீடு தான் சரி. என்னையை பொறுத்த வரைக்கும் நான் எடுத்த முடிவில் வந்து பின்வாங்க மாட்டேன். ஏன்னா எனக்கு என் பேரனுக்காக நானும் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு என் மான மரியாதை இழந்துட்டு இவ சுகையிலு சுகையிலுக்கிட்டு இருக்கிறா. அதையும் தாண்டி சரி ரைட்டு, நம்ம பேரங்க இருக்காங்க பிள்ளைங்க இருக்காங்கன்னு போகிறேன். அவங்களுக்கு என் கூட வர்றதுக்கும் குற்றாலம் போகிறதுக்கும் விருப்பம் இல்லை. நல்லா பார்த்துட்டேன். அவங்க ஒரு ஆசையாக இருந்தாங்கன்னா நான் சொன்ன ஜோருக்கு சரிடா உன் கார் ஃப்ரீயாக இருக்கல வாடா எல்லாம் கிளம்புன்னு சொன்ன ஜோருக்கு சரின்னு மண்டையவாத ஆட்டியிருக்கணும், ஆட்டலை. அதுக்கு காரணம் கேட்டால் சுமி ஒரே வார்த்தையில் என்ன சொல்கிற, உங்களுடைய நிலைத்தன்மை இல்லாதது, நீங்கள் ஒரு தண்ணியில் ஊற மாட்டீங்க, இங்கிட்டு பேசுவீங்க, குற்றாலம் போவீங்க, திருப்பி பார்த்தா டக்குன்னு ஒரே நாளில் கிளம்பி சூர்யாட்ட போயிடுவீங்க, உங்களை நம்ப முடியாது அப்படிங்கிறா. என்னை நம்புங்கன்னு சொல்லிட்டேன். ஆனால் இப்போ நம்பினாலுமே என்னை நம்பினாலுமே நான் இவங்களையெல்லாம் நம்ப தயாராக இல்லை. இவங்களெல்லாம் மீன்ஸ் என் பிள்ளைகளை விட்டுருங்க, அவன் குடும்பமாக போயிட்டான், அவனுக்கு இப்போ பொண்டாட்டி பிள்ளைங்கன்னு அவன் குடும்பம் போயிட்டான். ஆனால் அந்த சுமிங்கிறவ சொகையிலுடைய மாய வலையில விழுந்து கிடக்குறான். அது மாத்திரம் கண் கூட எனக்கு நல்லா தெரியுது. இருபத்தி நாலு மணி நேரமும் லவ் மூடுலேயே இருக்கிறான். நான் கூட சரி புருஷன் வந்துட்டேன், சரி எனக்கு நல்லது போல செஞ்சு கொடுத்து பார்த்துக்குருவானா, நீ கிளம்புங்கிறா. ஒரே வார்த்தையில நீங்கள் இருக்கவே வேணாம், நீங்கள் இருக்கிற மாதிரி இருப்ப, என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளாத குறையா நான் அந்த வீட்டில் இருந்து எனக்கு அந்த வீட்டில் மரியாதை கிடைக்குமா சொல்லுங்க? கிடைக்காதுல்ல. அதே மாதிரி தான் சூர்யா வீட்லேயும். இனிமே சூர்யா வீட்டுக்கு போனாலும் எனக்கு பழைய மரியாதை கிடைக்குமா? உன் பொண்டாட்டியே உன்னை மதிக்கலை, எவனோ ஒருத்தனை லவ் பண்ணிக்கிட்டு தெரியுதா? நான் சொன்னப்ப நம்பலை. நான் பல தடவை சூர்யா கிட்ட சொன்னேன், சு சுகையிலுங்கிறவன் ஒரு உண்மையான கேரக்டர் தான், அவன் பொய்யெல்லாம் கிடையாது. நீ ஏமாந்துராத, அவளுடைய மைண்ட் தாட்டு பூரா உன் மகனுக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டு ஊரை காலி பண்ணி சிலோனுக்கு போகிற மாதிரி தான் பிளானு. நீ ஏமாந்துராத ஏமாந்துராதான்னு சொன்னா என் புத்திய செருப்பை கழட்டியே நான் அடிச்சுக்கிறேன். நான் அதையும் நம்பலை. ஏ அப்படிலாம் கிடையாதுப்பா, சுகைலுங்கிறவன் ஒரு கற்பனை கதாபாத்திரம். என்னை வெறுப்பேற்றுறதுக்காகவும் நான் குடும்பத்தோட வந்து சேர்றதுக்காகவும் சுமி போட்ட நாடகம்னு நான் சொன்னேன். ஆனால் என் குடும்பத்தோட சேர்றதா இருந்தால் நேத்தே என்னை அந்த அவ சொன்னா பாருங்க சூர்யா, உன்னை நான் பாரு உன் புருஷனை எப்படி கைக்குள்ளே போட்டு வச்சிருக்கேன், உன்னால் முடிஞ்சா சவால் விடுறேன், உன் புருஷனை உன் கைக்குள்ளே போட்டு வச்சுக்க அப்படின்னு சொல்லி சவால் விட்டா இல்லை. நல்லவளாக இருந்தால் சுமி என்ன பண்ணியிருக்கணும், அந்த சவாலை வந்து இது பண்ணிட்டு, அப்படியா இந்த என் புருஷன் என் வீட்டுக்கு வந்துட்டேன், இங்கேருந்து இவரை எப்படியாவது நீ கூட்டு போயிரு பார்ப்போம், வரவே மாட்டேன்னு சொல்லி நேற்று ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இங்கே சூர்யாவுக்கு அள்ளு விட்டுருக்கும். ஐயையோ இவன் கூட நம்ம சண்டை போட்டிருக்க கூடாது போல, இவனை நம்ம அங்கே அனுப்புனது தப்பு. இப்போ சுமிக்கு எப்படின்னு சொல்லவா, யூடியூப் வருமானம் தேவையில்லை, முந்திலாம் உட்காந்துக்கிட்டு பாதி பாதி கொடு, யூடியூப்பில் வர்ற காசில் பாதியை கொடு, எனக்கு கண்டிப்பாக நீங்கள் அவளுக்கு ஏதாவது செஞ்சால் எனக்கு ஒன்று செய்யி, நீங்கள் வீட்டுக்கு வீட்டை விட்டு போகாதீங்க அப்படின்னு பதறின ஒரு சுமி இன்னைக்கு இல்லை. சத்தியமாக சொல்கிறேன், பதட்டம் படபடப்பு எதுவுமே இல்லை. வந்தா வா, போனா போ, உன்னையெல்லாம் நம்ப எனக்கு தைரியம் சொல்லணும். நீங்கள் வாங்க, நீங்கள் வீட்டில் இருங்க, உங்களுக்கு நான் இருக்கேங்க, அவ சகவாசமே இனிமேல் வேணாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா இவளுக்கு இங்கே ஒரு மாதிரி வகுத்தால போயிருக்கும் சூர்யாவுக்கு. ஐயையோ நம்ம தப்பு பண்ணிட்டோமே, இவனை விட்டுட்டோமே நம்ம, ஆஹா வருமானம் போதே அப்படின்னு சொல்லி என்னைய வந்து ஒரு ஆசைப்பட்டு கூப்பிட்டுருப்பான், சரி வாச்சிக்கா அப்படின்னு. ஆனால் சுமி செய்கிற ஒவ்வொரு செயலும் சூர்யாவுக்கு சாதகமாக அமைஞ்சு போச்சு. நல்லா என்னைய வந்து ரெண்டு பேருமே உருட்டி விளையாடுறாளுங்க, கேம் ஆடுறாளுங்க. நான் தான் இவளுக்கு ரெண்டு பேரை வச்சு கேம் ஆடிக்கிட்டு இருந்தேன். ஓப்பனாக சொல்கிறதுக்கு என்ன, நான் எதுக்குமே ம மறைக்க மாட்டேன். இவ இவளை சொல்லி அவளை பயமுறுத்துவேன். ஆஹா சூர்யா நீ ரொம்ப பண்ணனா நான் சுமி வீட்டுக்கு போயிடுவேன் அப்படிம்பேன். சுமி வீட்டுக்கு போனால் நீங்கள் ரொம்ப பண்ணனா உனக்கு எதுவுமே செய்ய மாட்டேன், சூர்யாவே முழுக்க முழுக்க கதின்னு இருந்துருவேன், அவளுக்கு ஒரு வீடை வாங்கி கொடுத்துட்டு உங்கள் கூட நான் வர்றதுக்கு தான் என் பிளான்னு சொல்லிலாம் சொல்லி வச்சுருந்தேன். ஆக ரெண்டு பக்கமும் கேம் ஆடிக்கிட்டு இருந்தேன் என்னையவே இன்னைக்கு வந்து இவளுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து கேம் ஆடுறாளுங்க. ஏன் தலையை உருட்டி உருட்டி ரெண்டு பேரும் விளையாடுறாளுங்க. இது எப்படி போகுது? அப்போ இவளுக்கு ரெண்டு பேருக்கு ஆப்பு வைக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? புதுசாக மூணாவதா ஒன்றா உள்ள புகுத்தணும். மூணாவதா ஒன்று பொண்ணு நான் வந்து ஆகாத போகாததையோ அள்ளு சில்லறையவோ நான் கூப்பிடலை. எனக்குன்னு உள்ள உரிமையான உறவு, என் அத்தை பிள்ளை, கணவனை இழந்து தனியாக இருக்கிற ஒரு பொண்ணு, நான் அந்த பொண்ணுக்கிட்ட பேச போகிறேன். அந்த பொண்ணுக்கிட்ட பேசி இந்த மாதிரி பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, அம்மா வீட்டுக்கு வா, உனக்கு தேவையான பொருட்களை எல்லாத்தையுமே வாங்கி நான் போடுறேன், இங்கே இருந்துக்க, ஏசி வேணுமா, இந்த இந்த வீடை வந்து ஒரு ஸ்டுடியோ மாதிரியும் ஒரு வீடாகவும் மற்றபடி வந்து அவங்களுக்கு நான் வாழ்க்கை கொடுக்குறேன்லாம் சொல்லலை. தயவுசெய்து சில பேர் வந்து சொல்லுவாங்க, இந்த ரெண்டை விட்டுட்டு மூணாவது அவனை பிடிச்சிட்டேன், இங்கிட்டும் வேலைக்கு ஆகலை அங்கிட்டும் வேலைக்கு ஆகலை, சுமிக்கிட்ட ஆல்ரெடி மான்வேட்டை எப்பயுமே கிடையாது, சூர்யா கிட்ட இருந்துக்கிட்டு இருந்ததும் இப்போ வந்து இந்த பிரச்சனைனால ரெண்டு பேருக்கும் உள்ளுக்குள்ளே வந்து பனிப்போர், அதாவது புட்டுக்குச்சு ரெண்டு பேருக்கும். அதனால இவன் மூணாவது அவனை செலக்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. எங்கள் அம்மா மேலே சத்தியமாக சொல்கிறேன், அந்த மாதிரி எண்ணத்தில் நான் கூப்பிடலை. எனக்கு தேவை ஒரு ஆள் வீட்டை பார்த்துக்கிறதுக்கு, எனக்கு சமைச்சு போட. என்னால் ஹோட்டல்லே சாப்பிட முடியாது. கடையில் சாப்பிட்டா என் உடம்பு ஏற்கனவே அஜீரண கோளாறுல வயிறுலாம் புண்ணாக இருக்குது. கடை சாப்பாடை சாப்பிட்டேன்னா அதில் அஜினோமோட்டோ என்ன கெமிக்கல் பூரா கலக்குறாங்க. அதை சாப்பிட்டு எனக்கு மேற்கொண்டு மேற்கொண்டு இருக்கிற உடம்பையும் கெடுத்துக்கிற விரும்பலை. சரின்னு சொல்லி அவங்களுக்கும் அந்த என் அத்தை பொண்ணுக்கும் தேவையானதை மாதம் மாதம் ஒரு சம்பளம் மாதிரி கொடுத்துட்டு, சம்பளம் அப்போ யாரையும் நம்பி வேலைக்கு வைக்க முடியாது, அதனால் ஒரு சம்பளம் மாதிரி கொடுத்துட்டு, சொந்தக்கார பிள்ளை பாவம் புருஷன் இல்லை, வருமானத்துக்கு என்ன பண்ணுவாங்க, பிள்ளைய படிக்கிற பிள்ளைங்க ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன், ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு மாதம் மாதம் இந்தாம்மா இவ்வளோ தர்றேன், இதை வச்சுக்க, உன் பிள்ளைகளுக்கு ஏதாவது செய்ய, காலேஜை படிக்க வை, இல்லை உன் பொண்ணுக்கு ஏதாவது வந்து கல்யாணம் வைக்கிறதா இருந்தால் என்னால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறேன். அந்த பிள்ளைக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சா முடியலையான்னு கூட எனக்கு தெரியலை, சின்ன பிள்ளையா பெரிய பிள்ளையான்னு தெரியலை, பார்ப்போம். ஏதோ ஒன்றை செஞ்சு மாதம் மாதம் ஒரு தொகையை என்னால் முடிஞ்சதை கொடுத்து ஒரு ஹெல்ப் மைண்டோடு நான் வந்து இந்த வேலையை நான் செய்ய போகிறேன். இதனால் வந்து எனக்கு என்ன லாபம் அப்படின்னா, என்னைய மதிக்காத இந்த ரெண்டு நாதாரி நாய்கள் இருக்காளுகள்ல, சூர்யா சுமிங்கிறவளுக, இவளுக ரெண்டு பேருக்குமே ஒரு பாடம் கற்பிச்ச மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இருக்குமா இருக்காதா? நானும் சரி ரைட்டு, ஒரு பக்கம் இல்லைன்னா ஒரு பக்கம், ஒரு பக்கம் இல்லைன்னா ஒரு பக்கம்னு வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். எனக்கே ரெண்டு பேரும் சேர்ந்து இருட்டுக்கடை அல்வா கொடுத்துட்டாளுங்க. அப்போ நான் என் வேலையை காட்டணும்ல, இவளுகளை விட நான் மைண்டு கிரிமினல் மைண்டுக்காரங்கிறத நிரூபிக்கணும்ல, உனக்கு உங்கள் ரெண்டு பேருக்கும் நான் ஒன்றும் சளைச்சவன் இல்லைங்கிறத நான் காட்டணுமா இல்லையா? அப்போ நீங்கள் உங்கள் ரெண்டு பேரும், நீ ஒரு ஆளை பிடிச்சி தேடி போயிட்ட, நீ வந்து என்ன இருந்தாலும் அவன் நம்மளுக்கு வந்ததே ஆவேன் அப்படின்னு சொல்லி பகுமானத்தில் என்னையவே குரங்காட்ட ஆட்டுற இந்த சூர்யாங்கிறவ. அப்போ உங்கள் ரெண்டு பேருக்குமே கண்ணில் விரல விட்டுற ஆட்டுற வித்தை எனக்கு தெரியும்ல. நான் விரலை மாத்திரம் விட விட மாட்டேன், விளக்கண்ணையும் சேர்த்து விடுவேன். பார்க்குறீங்களா? உங்களுக்கு இனிமே தான் ஆப்பு ஆரம்பம். அது யார் மூலியமா ஆப்பு வைக்க போகிறதே என் அத்தை பொண்ணு தான். இது விளையாட்டுக்கு சொல்லலை. நீங்கள் சொல்லுவீங்க இந்த மாமா வந்து உருட்டு சொல்கிறாரு, மாமா வந்து ஏதாவது பிளான் பண்ணி கண்டென்ட் பண்ணி ட்ராமா போட்டு ஸ்க்ரீன் பிளே ரெடி பண்ணுறாரு. கிடையவே கிடையாது. ஸ்க்ரீன் பிளேனா நான் புதுசாக யாரையாவது ஒரு ஆளை உள்ளே கொண்டு வந்தால் தான் ஸ்க்ரீன் பிளே. என் மனசில் உள்ளதை பேசினா அது நிஜம். நாடகத்துக்கும் நடக்கிற விஷயத்துக்கும் நிஜத்துக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. நான் இப்போ பேசுறது என் மனசில் உள் மனசில் உள்ளது. என் மனசில் ஏன் இப்படி செஞ்சா இவளுக்கு ரெண்டு பேருக்கும் அல்லு விடாதுங்கிறது என்னுடைய கணிப்பு. அதுபடி தான் இப்போ நான் செய்ய போகிறேன். இனிமே என்ன நடக்க போகிறதுங்கிறத நீங்கள் வேடிக்கை பாருங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி மாமா வருவார், இப்படி தான் சொல்லுவார், அப்புறம் மத்தியானமே கவட்டை வீட்டில் போய் குடல் குழம்பு வாங்கி கொடுத்து ஜிலேபி கண்ட மீனோட போயிடுவார், கறி மீனை சமைச்சு சாப்பிட்டு குடிச்சு கும்மாளம் அடிப்பார்.
இதே வீட்டில் மத்தியானம் ஒரு மணிக்கு வீடியோ போடுவேன், கமாண்டு வீடியோ வரும். ஆறு மணி லைவு இதே வீட்டில் போடுவேன், பார்க்கத்தான் போகிறீங்க. பத்து மணி லைவு இதே வீட்டில் தான் போட போகிறேன், பார்க்கத்தான் போகிறீங்க. ஏன்னா எனக்கும் சூர்யா வீட்டுக்கும் கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்டு. அதே மாதிரி சுமி வீட்டுக்கும் எட்டு கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்டு. ரெண்டு வீட்டுக்குமே போக மாட்டேன், எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்க போகிறேன். இங்கே வச்சு தான் ஷார்ட்ஸ் போட போகிறேன், ரீல்ஸ் போட போகிறேன், இன்ஸ்டா வீடியோ போட போகிறேன், லைவ் போட போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக வீடை சுத்தம் பண்ணி பூராத்தையும் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணி எப்படி மாற்ற போகிறேங்கிறத மாத்திரம் பாருங்கள். என் அத்தை மக அந்த வீட்டுக்கு வரும்போது வீடு வந்து சுத்தமாக இருக்கும். அந்த பிள்ளைய வேலை வாங்க மாட்டேன். அந்த பிள்ளை வரும்போது எல்லாமே ரெடி பண்ணி சமையல் கட்டிலேருந்து இங்கே இருக்கிற இடம் வரைக்கும் சுத்தமாக இருக்கும். சரியா? வேடிக்கை மாத்திரம் பாருங்கள் என்ன நடக்க போகுதுன்னு. இனிமே தான் ஆட்டை சூடு பிடிக்கவே போகுது. நான் வந்து அசால்ட்டாக இருப்பேன், ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுக்க மாட்டேன். எடுத்துட்டேன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் என்னுடைய செயல்பாடுகள்லாம் வேற லெவலில் இருக்கும். நான் சொல்லி சொல்லி பார்த்தேன், என்னை யாருமே மனுஷனா மதிக்கலை. என்னைய மதிக்காதவங்க முன்னால் தலை நிமிந்து வாழ்ந்து காட்டுறதான் எனக்கு பிடிக்கும். நன்றி கெட்ட ரெண்டு நாய்களுக்கும் பாடம் கற்பிக்க போகிறதான் என் வேலை. இதில் சூர்யா தான் ரொம்ப அடி வாங்குவான். சுமியை கூட விட்டுருங்க, சுமிக்கு எல்லாமே இருக்குது, சொந்த வீடு இருக்குது, வாசம் இருக்குது, பேரே இருக்கான், குழந்தைங்க இருக்காங்க. ஆனால் இவ இறக்கம் பார்த்த என்னையவே ஏறி மிதிக்க ஆரம்பிச்சிட்டான். சத்தியமாக சொல்கிறேங்க, மனசாட்சிப்படி நேற்று நைட்டு நான் கண்ணீர் விட்டேன். சே என்னடா அது இப்படி வந்து குளுக்கோஸை சாப்பிட்டுட்டு வீட்டில் கிடக்குறேங்கிறா, சோறு தண்ணி இல்லாமல் அப்படிலாம் நான் ஃபீல் பண்ணேன். ஆ அப்போ ஃபீல் பண்ண என்னையவே ஃபீல் பண்ண வச்சிட்டீங்கல்ல நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து. இனிமேல் உனக்கு ஒன்று சொல்லிக்கிறேன் சூர்யா, மனசை தொட்டு சொல்கிறேன், நான் வந்து உனக்கு துரோகம் பண்ணவே இல்லை. நீயும் அதே மாதிரி தான் இருந்த. ஆனால் இப்போ யாரோ சொல்கிறத கேட்டுக்கிட்டு கேட்பார் பேச்சை கேட்டுக்கிட்டு நீ ஆடுற. அவளுக்கு சொகையில் எப்படி அவனை அவளை ஆட்டி வைக்கிறானோ அதை மாதிரி உனக்கு பின்பலத்தில் யாரோ ஒரு பொண்ணோ ஆணோ இருந்து உன்னை ஆட்டி வைக்கிறாங்க. அதனால தான் நீ வந்து திடீர் திடீர்னு உன் புத்தியை மாற்றி என்னை இவ்வளோ தூரம் வந்து என்னை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இங்கிட்ட அங்கிட்டு லொட்டா போட விட்டுக்கிட்டு இருக்க, அலைச்சலை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு விளைச்சலை காட்டுறேன், சூப்பர் விளைச்சல். வெள்ளாமல் விதைச்சிட்டேன், இனி அறுவடை அமோகமாக இருக்கும் பாருங்க. நான் சொல்கிறேன், அடுத்த மத்தியான வீடியோவில் வர்றேன். பாய்.